ஏழையின் சிரிப்பு. ஓலை குடிசையொன்று வீதியோரம் கண்டேன். நான் என் மனநிலையில் மாற்றம் கண்டேன். ஓட்டிய ஆட்டோவை வீதியில் நிறுத்தி என் கால்கள் விரைந்தது அக்குடிசை நோக்கி. என் கால்கள் விரைந்தது அக்குடிசை நோக்கி. அம்மா என்றேன், அக்கா என்றேன். மங்கை ஒருத்தி வருவதைக் கண்டேன். மங்கை ஒருத்தி வருவதைக் கண்டேன். அவள் சோர்ந்த முகத்தில் புன்னகை கண்டேன். மின்சாரம் இல்லை, தண்ணீரும் இல்லை. மண்வெட்டி துணையோடு மலங்களிக்கச் சிறுகாடு கண்டேன். எப்படி? மின்சாரம் இல்லை, தண்ணீரும் இல்லை. மண்வெட்டி துணையோடு மலங்களிக்க சிறுகாடு கண்டேன். கண்காணும் தூரத்தில் பிணமெரியும் சுடுகாடு. கண்காணும் தூரத்தில் பிணமெரியும் சுடுகாடு. இரவு முழுவதும் ஆனைமுகன் சோதனையாம். இரவு முழுவதும் ஆனைமுகம் சோதனையாம். ஏதோ வாழுதுகள் அம்மழலைச் சிரிப்பினிலே. ஏதோ வாழுதுகள் அம்மழலை சிரிப்பினிலே. மறுகதை பேசாமல் பதை பதைத்த மனசுடன் வீடு வந்த போதிலும் தூக்கம் வர மறுக்குது, விம்மி மனம் வெடிக்குது. தூக்கம் வர மறுக்குது, விம்மி மனம் வெடிக்குது. செல்லைச் சிரிப்பை பார்த்த மனம் வெம்புது. செல்லச் சிரிப்பை பார்த்த மனம் வெம்புது.